اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அறிவியல் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே ஒட்டகம் குறித்து அல் குர்ஆன் கூறுகின்ற கருத்துக்களையும், ஒட்டகம் குறித்து இன்றைக்கு அறிவியல் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய படைப்புகள் அனைத்தும் அதிசயமானதுதான். ஆனாலும் கூட ஒட்டகம் என்பது ஒரு அதிசயமான பிராணி. எனவேதான் அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்ற பொழுது மற்ற உயிரினங்களை விட ஒட்டகத்தை முன்னிறுத்தி அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத், ஒட்டகத்தை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா, அது எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்கட்டும் என்று அல்லாஹ் நம்மை சிந்திக்க தூண்டுகின்றார். இந்த வசனத்தை வைத்துக் கொண்டு விஞ்ஞானிகள், விலங்கியல் நிபுணர்கள் ஒட்டகத்தை ஆய்வு செய்கிறார்கள். மற்ற கால்நடைகளில் இருக்கின்ற, மற்ற விலங்குகளில் இருக்கின்ற அதிசயங்களை விட ஒட்டகத்தில் அற்புதங்களும் அதிசயங்களும் அதிகமாக காணப்படுகிறது என்பதை இன்றைக்கு அவர்கள் முடிவாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியினை நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, ஒட்டகங்கள் பெரும்பாலும் பாலைவனத்தில் மட்டும் வளரக்கூடிய அந்த தாவரங்களைத்தான் உணவாக உட்கொள்கிறது. பெரும்பாலும் பாலைவன பகுதிகளிலே நீர் இல்லாமல் அல்லது குறைவான நீரோடு வளரக்கூடிய கள்ளி செடிகள், சப்பாத்தி கள்ளி என்றெல்லாம் சொல்வார்கள், அவைகளைத்தான் அந்த ஒட்டகங்கள் விரும்பி உணவாக உட்கொள்கிறது.
அந்த செடிகள் சப்பாத்தி மாதிரி சப்ப சப்பையா தான் இருக்கும். அதுல முற்களும் இருக்கும், முட்களும் இருக்கும். அந்த முற்களோடு அந்த சப்பாத்தி கல்லியை ஒட்டகங்கள் சாப்பிடும். அந்த முற்கள் ஒட்டகத்தின் வாயில், நாவில் எந்த விதமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது. அவைகளையெல்லாம் சுவைத்து நன்றாக மென்று அந்த ஒட்டகங்கள் சாப்பிடும் என்பதையும் அறிவியல் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இது ஒரு பாலூட்டி இனம். இதன் கர்ப்ப காலம் 13 மாதங்கள். 13 மாதங்கள் கர்ப்பமாக இருக்கும். அதற்கு பின்னால் தான் குட்டிகளை ஈனும். 30 முதல் 50 ஆண்டுகள் வரையிலும் ஒட்டகங்கள் உலகத்தில் உயிர் வாழும். இதனுடைய எடையை நாம் எடுத்துக்கொண்டால் 250 கிலோ முதல் 700 கிலோ வரையிலும் இவைகளுடைய எடை இருக்கும். சில ஒட்டகங்கள் 1000 கிலோ கூட இருக்கும் என்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு மணி நேரத்திற்கு 40 கிலோமீட்டர் இவைகள் நடக்கும். ஒட்டகங்களுக்கு மத்தியிலே ஓட்டப்பந்தயம் வைப்பார்கள். அரபு நாடுகளை நாம் எடுத்துக்கொண்டாலும் இந்தியாவை நாம் எடுத்துக்கொண்டாலும் ஒட்டகங்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளிலே வாழக்கூடிய மக்கள் ஒட்டகத்திற்கு ஓட்டப்பந்தயம் வைப்பார்கள். மாட்டு வண்டிகளுக்கு மத்தியிலே ஓட்டப்பந்தயம் வைப்பதை போன்று ஒட்டகங்களை மட்டும் ஓட விடுவார்கள். அப்படி ஓடினால் ஒரு மணி நேரத்திற்கு 65 கிலோமீட்டர் வரையிலும் இந்த ஒட்டகங்கள் ஓடும். அந்த திறனை அல்லாஹ் ஒட்டகங்களுக்கு வழங்கி இருக்கின்றார். 200 முதல் 500 கிலோ கொண்ட எடையை சுமந்து கொண்டு ஹாயாக 50 கிலோமீட்டர் அவைகள் நடந்து செல்லும் என்பதையும் இன்றைக்கு அறிவியல் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. பெரும்பாலான நாடுகள்ல ஒட்டகத்தை சுமையை சுமப்பதற்கும் வண்டிகளை இழுப்பதற்கும் பயன்படுத்துகின்றார்கள். பெரும்பாலான நாடுகள்ல, இப்ப நம்ம நாடுகள்ல மாட்டு வண்டி, இப்ப அதெல்லாம் போய் வாகனங்கள் வந்து விட்டது. ஆனால் மலை பிரதேசங்களில் ஒட்டகங்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில் சுமைகளை ஏற்றி செல்வதற்கும் வண்டிகளில் பூட்டி வண்டியை இழுத்துச் செல்வதற்கும் ஒட்டகத்தை தான் அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆற்றலை அந்த ஒட்டகங்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கின்றார். பாலைவன பகுதிகளிலே இராணுவத்தினர், இராணுவ வீரர்கள் இராணுவ தளவாடங்களை உயரமான மலைப்பகுதிகளுக்கும் பல இடங்களுக்கும் சுமந்து செல்வதற்காக வாகனங்களை பயன்படுத்துவதை விட இந்த ஒட்டகத்தை தான் அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். ஒட்டகங்களுக்கு சாப்பிடுவதற்கு, மேய்வதற்கு புற்கள் கிடைத்துவிட்டால், புல் கிடைத்துவிட்டால் அவைகள் 10 மாதங்கள் கூட தண்ணீர் இல்லாமல் அந்த புற்களை மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றலை அந்த ஒட்டகங்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கின்றார். இவற்றின் உடலில் வியர்வைகள் வெளியாகுவது கிடையாது. இப்ப நமக்கெல்லாம் வியர்க்கிறது, காற்றாடி இல்லாம குளிர்சாதன பெட்டிகள் இல்லாம நம்மளால வாழ முடியல. ஆனால் ஒட்டகங்கள் என்னதான் கொளுத்தும் வெயிலில், பாலைவனத்து வெயிலிலே அவைகள் நடந்து சென்றாலும் ஓடி சென்றாலும் ஓய்வாக இருந்தாலும் அவைகளுடைய உடலில் இருந்து வியர்வைகள் வெளியாகுவது கிடையாது. இப்ப நாம எவ்வளவுதான் தண்ணீரை குடிச்சாலும் வியர்வை ஏற்பட்டு விட்டால் தாகம் ஏற்பட்டுவிடும். வியர்க்கவே இல்லை என்றால் தாகம் என்பது ஏற்படுவது கேள்விக்குறிதான். ஆனால் ஒட்டகங்களுக்கு வியர்க்காத காரணத்தினால் வியர்வை சுரப்பிகள் அவைகளுக்கு குறைவாக இருந்து குறைவான வியர்வை வெளியாகின்ற காரணத்தினால் அவைகளின் உடலில் நீர் சத்துக்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். எனவே 10 மாதங்களானாலும் தன் உடலில் சேமித்து வைத்த அந்த நீரே அதற்கு போதுமானதாக இருக்கும். அதற்கு தாகம் என்பது ஏற்படாது என்றும் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, மார்க்கம் என்ன சொல்லுகிறது? ஹஜ்ஜி பெருநாள் அன்று துல்ஹஜ்ஜி பிறையிலே பிறை 10, 11, 12, 13 ஆகிய நாட்களிலே நாம் குர்பானி கொடுக்கின்றோம். குர்பானி பிராணிகள் 3 தான்: ஆடு, மாடு, ஒட்டகம். ஆடு என்பது ஒரு மனிதர் சார்பாக, மாடு என்பது 7 நபர்கள் சார்பாக, ஒட்டகம் என்பதும் 7 நபர்கள் சார்பாக. இந்த ஒட்டகம் 5 வயது பூர்த்தியான ஒட்டகமாக இருக்க வேண்டும். ஒரு ஒட்டகத்தை 7 நபர்கள் கூட்டு சேரலாம். இதனுடைய இறைச்சியை நாம் என்ன செய்யலாம்னா ஏழைகளுக்கும் கொடுக்கலாம், உறவுகளுக்கும் கொடுக்கலாம், குர்பானி கொடுப்பவரும் அதை சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்பதையும், ஒட்டகம் குர்பானிக்கு ஏற்ற பிராணி, அது 5 வயது பரிபூரணமாக இருக்க வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். ஒட்டகத்தின் பால், ஒட்டகத்தின் சிறுநீர், ஒட்டகத்தினுடைய முடிகள், ஒட்டகத்தினுடைய தோள்கள், ஒட்டகத்தின் எலும்புகள், இவை ஒவ்வொன்றும் அதிசயமானது, ஆச்சரியமானது என்பதையும் இன்றைக்கு அறிவியல் சொல்லி காட்டுகிறது. எனவேதான் மற்றவைகளை சிந்தித்து பார்ப்பதை விட ஒட்டகத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று ஒட்டகத்தை மட்டும் அல்லாஹ் தனித்து சொன்னான் என்பதையும் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் ஒட்டகம் வரும் தொடர்களிலும் அது தொடரும் என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். அல்லாஹ் சிந்தித்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.